வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் வச்சுருக்கிற கார்டன் ஃபர்ஸ்ட்லேருந்து காட்டுறேன். இதான் நான் வச்சுருக்கிற கார்டன் செடிங்க. 3 லைன் தான் வச்சுருக்கேன் கொஞ்சம் இடத்துல. இப்போ இதில் வந்து இந்த லைனில் வந்து ஃபுல்லாக வெண்டைக்காய் செடி வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் அறுவடை ஆயிடுச்சு, எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ நவம்பர் மாதம், கார்த்தி மாதம் தமிழில் முள்ளங்கி போடலான் இருக்கேன். முள்ளங்கி, நூல்கோல் அந்த மாதிரி. இப்போ இந்த கவரில் வந்து இந்த மாதிரி இலைத்தழைகளை சேர்த்து மண் போட்டு, கொஞ்சம் மண் தான், அதை கொஞ்சோண்டு போட்டு முள்ளங்கி போட்டேன். இந்த முளைச்சி வந்திருக்கு பாருங்கள், 1 2. இப்போது எங்கெங்கெல்லாம் முளைக்கலையோ அங்கே போட்டுடலாம். அதே மாதிரி இதுலேயும் இலைத்தழைகளை போட்டு சேர்த்து வச்சுன்னு வந்தேன் ஒரு வாரமாக. வாரத்துக்கு வாரம் போட்டால் தான் முள்ளங்கியை வந்து நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் ஒரு வெண்டைக்காய் தவறி அதுலேயே விழுந்து முளைச்சிருக்கு. இப்போ இதில் நம்ம போட்டுடலாம். இதிலெல்லாம் அதே மாதிரி இலைத்தழைகளை போட்டு அதில் வந்து கொடை மிளகா, இதில் வந்து பஜ்ஜி மிளகா, இது வந்து நெய் மிளகா, இது வந்து சாதா கப்பல் மிளகா, இது வந்து சாதா மிளகா வச்சுருக்கேன். இப்போ இதில் மண் போட்டு முள்ளங்கி நட்டுடலாம். இதுலேயும் முள்ளங்கி தான் நட்டிருக்கேன், இதுலேயும் நடுறேன். வா. இப்போ அதை மட்டும் இடு. இதில் இருக்கிற மண்ணை இதில் போடுவோம். இப்படி வா. இப்போ மண்ணை போட்டாச்சு. இந்த முள்ளங்கி விதையும் இது வந்து நம்ம தேங்காய் உரிக்கும் போதெல்லாம் எடுத்து வச்ச நாருங்க. கிட்ட கிட்ட வந்து காட்டு, எடு. இப்போ வந்து அதுக்கு முன்னே வந்து நான் அந்த தேங்காய் நார் போடலை, இப்போ போடுறேன். இந்த தேங்காய் நார் வந்து நான் தேங்காய் உரிக்கும் போதெல்லாம் எடுத்து வச்ச நாருங்க. தேங்காய் நார் உரிச்சதுக்கப்புறமும் எடுக்கலாம். அதுதான் இப்போ இதை போட்டு நான் விதையை நட போகிறேன். அந்த மாதிரி போடாததுனால இதில் நிறைய வரல. இப்போ இதை போட்டு போடுறேன், எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த முள்ளங்கியில் வந்து நல்லா தரமாக இருக்கிற முள்ளங்கி ஒன்று ஒன்று போடுறேன். இப்போ இதில் வந்து மேலே மண் போட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ இது மாதிரி நம்ம வந்து நார் போட்டு நட்டோம்னா நாற்று வந்து இதுலேயே நல்லா வரும். அது வந்து அது மாதிரி போடாததுனால நிறைய வரவே இல்லை, 1 2 தான் வந்துச்சு. அது மாதிரி பீட்ரூட்டு பாருங்க, மடிஞ்சு போகுது. இப்போ நார் போட்டோம்னா தேங்காய் நாரில் நல்லா நிற்கும் நாற்று. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை முளைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன்.